பாப்பாவை நீங்களே வச்சுக்கோங்க. குழந்தைங்க மேல எல்லாருக்குமே தான் இருக்கும். எனக்கு மீனாட்சிய கொஞ்சம் கூடுதலாவே பிடிச்சிருக்கு. அது இயற்கையா வர்றது, வேணும்னே எதுவும் செய்யல. ஒருவேளை மீனாட்சியோட அம்மாவா உங்களுக்கு என்னோட அன்பு அதிக பிரசங்கித்தனமா தெரியலாம். அதுக்காக மீனாட்சிய இந்த குடும்பத்திலிருந்து பிரிச்சிடாதீங்க. வீட்டுக்கு ஒரு குழந்தை வந்தா அது பெத்தவங்களுக்கு மட்டும் உரிமையானது இல்ல. தாத்தா, பாட்டி, அத்தை, மாமான்னு ஒரு குழந்தைக்கு எல்லா உறவும் அவசியம். நம்மளோட சுயநலத்துக்காக குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய இத்தனை உறவுகளோட பாசத்தை நாம ஒதுக்கி வைக்க கூடாது. மீனாட்சி உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த வீட்டுக்கே இளவரசி. பேச்சி அம்மா இவள ஊர் வாரிசா அறிவிச்சிருக்காக. எல்லாத்தையும் மனசுல வச்சு இந்த குடும்ப நன்மைக்காக நான் ஒன்னு சொல்றேன். மீனாட்சியை வாங்கிக்கோங்க. இனி நான் மீனாட்சி பக்கம் வரமாட்டேன். அவ நல்லா இருந்தா போதும். இந்த குடும்பத்தோட பாசமும் அன்பும் அவளுக்கு எப்பவும் இருக்கணும். அவளை இங்கிருந்து பிரிச்சிடாதீங்க. என் நிழல் கூட அவளை நெருங்காம நான் தள்ளி இருக்கேன். பிடிங்க.
ம். ஓ, சரி சரி சரி, வா.
ஐயோ, இனி என்னால எந்த பிரச்சனையும் இருக்காது.
பா, கண்ணீர் விட்டு சிம்பத்திய கொட்டுறாங்க. என் பொண்ணை என்கிட்ட தரத்துக்கு அவங்களுக்கு எவ்ளோ டிராமா? ம்.